துங்கஸ்தனகதிரி சுத்தியபோக்திய கிருஷ்ணம் பராத்தியம் சத்தி மத்யா பயந்தி சோஷிஷ்டாயாம் சிறஜினிகளிடம் யாபலா கிறிஸ்த புக்தே போதாதஸ்மை நமைதம் பூய ஏவாஸ்து பூயக அன்ன வயல் புதுவை ஆண்டாள் அரங்கிற்கு பண்ணுதிருப்பாவை பணியம் இன்னிசியால் கொடுத்தால் நற்பாமாலை பூமாளை சூடி கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே சொல்பாவை பாடி எருளவல்ல வல்வளையாய் நடி வெங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்குடிய என்னுடைய நமஸ்காரங்கள் மது மார்கழி மாதத்தினுடைய சிறப்புக்களை பாடி வரும் நாச்சியார் இன்றைய தினம் ஏழாவது நாளாக தோழியரை எழுப்பும் வகையிலே நமக்கு பகவானுடைய ஈலைகளையும் ஆயர்குல பெண்களுடைய சிறப்பையும் சொல்லுகிறார் சென்ற நேற்றைய தினம் புல்லும் சிலம்பிறகான் என்றால் பறவைகள் புறப்பட்டு விட்டன விட்டனையின் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரர்வம் கண்டுவிட்டது சங்கத்தினுடைய சங்கநாதம் கேட்கிறது முனிவர்களும் யோகிகளும் எழுந்து விட்டார்கள் எப்படி எழுக்கிறார்கள் வெள்ளை எழுந்து அரிய பேரர்வம் என்கிற நாமத்தை சொல்லிக்கொண்டே சத்தமாக சொல்லிக்கொண்டு எழுதி விட்டார்கள் நீ இன்னும் எந்திரிக்கலையான்னு கேட்குறேன் இப்பொழுது இந்த பறவைகள் புறப்பட்ட பறவைகள் தன்னுடைய சிறகை விரித்து பறவைகள் அதில் குறிப்பாக ஆடை சாத்தன்னு ஒரு பறவை அது என்ன பண்ணாதுன்னா கீசு கீசு கீசுன்னு கத்திட்டு போகிறதாம் ஆனால் அது நாசியாருடைய காதில எப்படி விழுகிறது என்றால் கேசவா கேசவா என்று அழைப்பது போல இருக்கான் கீசு கீசென்றெங்கும் ஆணை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டீங்களோ பேய்பெண்ணை செல்லமா சொல்றான் பேய்பெண்ண கடினமான வார்த்தைல அழகா சொல்றான் ஏமா இப்படி புழைக்க தெரியாத பொண்ணா இருக்கியே கீசு கீசுன்னு கொண்டு கீசு கீசுங்கிறது கேசவனை பின்னால சொல்லுவா அடுத்தப்பட வரும் கேசு கேசுன்னு சொல்றதா கேச்சு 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 கேச்சுன்னு கத்தி கொண்டு போகக்கூடிய ஆணை சாத்தனுடைய குரலானது ராசியாருடைய காதல கேசவா கேச கேசு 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 கேசவா கேசு கேசுன்னு கேட்கறதான் கேசு கேசு என்று எங்கும் ஆணை சாத்தன் கலந்து எங்கும் ஆணை சாத்தன் எல்லா இடத்துலயும் சுத்தி ஆணை சாத்தன்கிற பறவைகள் கூட்டம் கூட்டமா பறக்கிறது அது கேசு கேசு என்று கத்துகிறது என்னுடைய காதலே இது கேசு கேசவா கேசு கேசு என்று சுருக்கமாக கேட்கறது அவர்கள் பேசிக்கொண்டு போகின்றன எப்படி கலந்து பேசினவே பேச்சிரவம் ஒரு பறவைகள் கூட கூட்டமாக ஒற்றுமையாக கேசவனுடைய நாமத்தை பாடிக்கொண்டு போகும்போது நீ இப்படி தூங்குறிய இது நியாயமா கீசு கீசன்று ஆணை சாத்தல் கலந்து பேசின பேச்சிரவம் கேட்டீங்களோ பேய்பெண்ணேன் சரி காசும் பிறப்பம் கலகலப்ப கைவே வாசன் அரும்புற ஆச்சியர் மத்திய நாள் ஓசைப்படுத்த தைராரமம் கெட்டிலையோ அழகாக அனுபவிக்கிறாங்க நாச்சியார் எப்படின்னு கேட்டால் இருக்கிறது திருவள்ளுவத்தூரில் உள்ள அக்ரகாரம் ஆனால் அவருடைய காதில் எப்படி கேட்கறதுன்னா அந்த பறவைகள் ஒளியானது கீசு கீசு என்று கத்துவது அவளுடைய காதிலே கேசவா கேசவா என்று கத்துவதாக தெரிகிறது பக்கத்தில் இருக்கக்கூடிய வடபுத்திர சாயி கோவிலே சங்கம் முழங்குகிறது சங்கம் முழங்கி பெருமாளுக்கு பூஜையை தூங்க இருக்கிறது வெள்ளை விழிச்சங்கின் பேரர்வம் கேட்டீங்களோ இது கேட்கலையா இது அதுதான் கேட்கல இது யாவது எங்கேயோ பறவைகள் எங்கேயோ ஆகாயத்துல பறக்கிறது அது உனக்கு காது கேட்கல வீட்டுக்குள்ள அழகா தூங்கி கொண்டிருக்கிறாய் கோயில் கொஞ்சம் தூரத்துல இருக்கு அங்கே வெள்ளை வெழி சங்கியின் பேரர்வம் அதுவும் கேட்கல இதெல்லாம் கேட்காட்டி கூட பரவாயில்ல காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசன அருங்குள ஆசியர் கையில போட்டிருக்க கழுத்துல போட்டுக்கொண்டிருக்க காசு மாலையும் கையிலே போட்டுக் கொண்டிருக்கிற வளையலும் சத்தம் ஒழிக்க காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நருங்குழல் ஆட்சியர் தன்னுடைய கூந்தலிலே நல்ல நல்ல பூவை சூடிக்கொண்டு அதனால் கூந்தல் நறுங்கு நறுங்குழலாக இருக்கக்கூடிய நறுங்குழல் ஆட்சியர் ஓசைப்படுத்த தயிரமும் கேட்டில்லை ஒரு காலம்புற உன்னுடைய தாய்மார்களெல்லாம் தாய் எல்லாம் எழுந்து தயிரை கடைகிறார்கள் பாலை கடைந்து தயிரை கடைந்து அவன் வியாபாரத்துக்காக போவாங்கன்னு வச்சுக்கோமே தயிரவம் கேட்டிலையோ இந்த சத்தம் வீட்டுக்குள்ள இருக்கிற சத்தம் கூட கேட்கலையா தயிர் அருவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயண மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ ராச்சியெல்லாம் தயிர் கடையும் போது கூட ராமாவளி சொல்றா பெருமாளுடைய ராமாவளி கொண்டு பாடுகிறானா பறவைகள் கத்துறது கீசு கீசன் கத்துகிறது யானை சாத்தன் கலந்து கொண்டு கீசு கீசு கீச்சு என்று கத்திக்கொண்டு பறவைகள் யானை சாத்தன்கள் பறக்கிறது அதனுடைய சத்தம் என்னுடைய காதிலே கேசா கேசு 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 என்று கேசவா என்று கேட்கிறது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் வெள்ளை விழிசங்கின் பக்கத்தில் கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய வடபத்திர சாயி கோயிலில் வெள்ளை வீழ்சங்கின் பேரர்வம் பெருமாளை எழுப்புறதுக்காக சுப்பிரமணம் பாடுவதற்காக சங்கம் முழங்குகிறது வெள்ளை விழிசங்கின் பேரர்வம் அது கேட்கலையா பார்க்கடலில் பைய துயின்ற பரமன் அவனுடைய வெள்ளத்து அறவில் துயின்ற பரமனுடைய காட்சியை மனதிற்குள்ளே கொண்டு யோகிகளும் முனிவர்களும் மெல்ல எழுந்து அறியின்ற வேறோம் எந்திருக்கும் போது மெதுவாக இருந்திருக்கிறா அறிங்குறத அரவமாக சொல்லலாம் எப்படி நாம எப்படின்னு கேட்டால் ஞானிகளுக்கும் நமக்கு வித்தியாசம் நம்ம அறிபறியா எந்திருந்து பெரும்பாலும் நாம மெதுவா மெதுவாக சொல்லுவோம் மனசுக்குள்ள ஆனால் ஞானிகள் என்ன பண்றான்னா எந்திருக்கும் போது பதவசா எழுந்திருக்கிறாலாம் மெல்ல எழுந்து ஆனா ஹரிங்கிற நாமத்தை சொல்லும் போது சத்தமா உலகத்துக்கே கேட்குற மாதிரி சொன்னால் அரிய என்ற பேரரவம் அரியங்கிற நாம அவளையே சத்தமா சொல்றானாம் ஹரி என்ற பேரரவம் அது கேட்கலையா சரி இதெல்லாம் கேட்கல இந்த பெண்களெல்லாம் தன்னுடைய கையிலே இருக்கிற வளையலுடைய சத்தத்தோடு கழுத்திலே இருக்க போட்டு கொண்டிருக்கிற இருக்கிற காசு மாலையுடைய சத்தத்தோடு தயிர் கடைகிறார்கள் தயிர் கடையும் போது என்ன பண்ணா நாராயணமூர்த்தியினுடைய பேரை சொல்லி கொண்டு ஓசைப்படுத்துகிறார்கள் பெருமாளி அம்மாவுடைய சொல்லி நாயக பெண் பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பானவும் நீ கேட்டே கிடத்தியோ அந்த கேசவனுடைய ஏற்கனவே கீசு கீசுங்கிறது காத்துல கேசவன் வளருதா இப்ப அதே கேசவனை இப்ப சொல்றான் கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ பாடும்போது தயிரை மத்த கடையும் போது நாராயணமூர்த்தியை நினைத்துக்கொண்டு கேசவனை பற்றி பாடிக்கொண்டே தன்னுடைய கயிறை அந்த தயிர் கடைகிற சத்தம் கேட்டும் நீ தூங்குறியா கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் இதனவே ரொம்ப வாய் திறந்து கதவை திறந்துடுவா தேசமுடையாய் திரையுறோரின் பாயாய் என்று தன்னுடைய தோழியை எழுப்புவதாக ஏழாவது பாசனம் அமைகிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன் திருவாளி பூரத்து ஜெகத்துதித்தால் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே பெரும்புதூர் மாமுணிக்கு பின்னானால் வழியே ஒரு நூற்று நாற்பத்தி மூன்று வழித்தால் வாழியே உயிரங்கே கண்ணை வந்தளித்தால் வாழியே வருவாழ்ம் திருநெல்வேலி வயநாடு வாழியே வன்புது வினகர்கோதே மலர்பதங்கல் வாழியே வசுதேவ சுகந்தேவம் கம்சஷாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் மந்தே ஜகத் குரம் ராமாயமபா ரமச்சந்திராயசே ரகுநாதாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ஜ நந்தோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக ஆபதாம்பராரம் காதாரம் சர்வதம் பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூஜோ நமாகம் அச்சுதந்த ரமோசமேஷிய நசியத்து சகலாரோக சத்தியம் சத்தியம் வதா காயின மனசேந்திரியை வாத்தியாத்மதி சுமித் சகலம் பரஸ்மையை ஸ்ரீமின்னா சமரோராம சங்கீத்தம் கோவிந்தோவி